Sorry Anjana, sorry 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 sorry. பாருங்க, முதலே பிரச்சனையாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இந்த பட்டத்து அரசன் சற்குணம் சார் படம் எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு, நண்பன், தம்பி விமல் கூட நான் எப்போ பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பேசினாலும் அதில் சரிபாதியான நேரம் வந்து சற்குணத்தை பற்றி தான் பேசுவேன். நான் தம்பியை பற்றி பேசுவேன். அந்த படத்தில் நடிக்கணும், அவர் படத்தில் நடிக்கணும், களவாணிலாம் பண்ணியிருக்காரு, வாகசுடெல்லாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி நானே அவர்கிட்ட நிறையா பேசுவேன். அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல நானும் அவர் உட்காந்து பேசியிருக்கோம், அதுக்கு இதெல்லாம் இருக்கும், நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு நானும் வந்து ஓப்பனாக படம்லாம் நடிக்கணும் அப்படின்னு இல்லை, not for money, பணத்துக்காக இல்லை, ஒரு நல்ல படம் பண்ணணும், அவரோட டைரக்ஷனில் பண்ணணுங்கிறது என்னோடய ஆசை. பட் அப்படி இருந்துச்சு. அதுக்காக யார்ட்டாவது போய் சொல்லுங்கள் சிங்கப்புலி விருப்பப்படுறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு யார்ட்டாவது சொல்லிவிட்டாலும் அதை தவிர வேறு ஏதாவது பேசிக்கிட்டு வந்துடுவாங்க. அதனால் ஒரே ஒரு நாள் வந்து எனக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் ஒரு ஃபோன் பண்ணார், இந்த படம் நடிக்கணும் அப்படின்னு சொன்னார். பட்டத்தரசன் அப்படின்னாரு. ஓகே வந்துடும், ஒரு 30 நாள் நடிக்கணும், தஞ்சாவூர் போயிடலாம் அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். கபடி விளையாட்டு அப்படின்னது. கபடி வந்து நம்மளுக்கு எல்லா கேம்ஸும் தெரியும். பாஸ்கெட்பால் தெரியும், பேஸ்பால் தெரியும், வாலிபால் தெரியும், ஃபுட்பால் தெரியும், table tennis, indoor game, outdoor game எல்லாம் தெரியும். ஆனால் தெரியும், நல்லா விளையாடுமான்னு தெரியாது. ஆனால் கபடி தெரியும். இப்போ துரை சுதா கூட சொன்னார், கபடியெல்லாம் விளையாட சொன்னால் எங்கள் ஊரில் போயிட்டு வாடா, நல்லா விளையாடுறா போடா அப்படின்னு சொன்னா. ஏன்னா அதான் செலவு இல்லாத கேமு. கிரிக்கெட் விளாடணுன்னா பேட்டு கேட்பான், பால் கேட்பான், வாலிபால் விளாடணுன்னா பால் வாங்கணும், நெட்டு கட்டணும், காசு கேட்பான் அப்பா அம்மாட்ட. கபடினா போய் கோட்டை போட்டு விளாடா, சட்டை கழட்டி போட்டு வாடா அப்படிம்பாங்க. காலை மட்டும் பிடிச்சி இழுத்துறக்கூடாதா, பெருசாகிரும்டா, புரியுதுல அவளுக்கு? அப்படிலாம் நிறையா பேர் சொல்லுவாங்க. இதை மீறி அதனால தான் பிளெண்டானது இந்த தமிழ் கல்ச்சரோட எல்லாருக்கும் எல்லா கேமும் கொஞ்சம் தெரியும். ஆனால் கபடி வந்து நல்லா தெரியும். இன்றைக்கி இருக்க ப்ரெசன்ட் டேஸில் என்னென்ன பாயிண்ட்ஸுங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ரோ கபடியிலலாம் பார்த்தீங்கன்னா. பட் இந்த படம் வந்து பேஸ்டு பட்டத்தரசன் அப்படிங்கிற ஒரு படம், கபடி பேஸ்டான ஒரு ஃபிலிம். அது கில்லி மாதிரி, வெண்ணிலா கபடி குழு மாதிரி வெற்றி பெற்ற படங்கள் வரிசையில் கபடின்னு ஒரு ஃபிலிம் இருக்கும். ஆனால் சற்குணம் சார் சொன்ன மாதிரி இது வந்து கொடிக்காலில் ஒரு வெத்தலை, கொடிக்கால் வெத்தலைன்னு சொல்லி கொடி, அது வயல்லாம் இருக்கும், நடுவில் ஒரு கொடிக்கால் இருக்கும், அந்த கொடிக்காலில் வாழை இருக்கும், அகத்தி மரம் இருக்கும், ஒரு வெத்தலை எல்லாம் இருக்கும். அது மாதிரி அந்த வெத்தலைங்கிறது தான் இந்த பட்டத்தரசன், அந்த வெத்தலைங்கிறது தான் கபடி. ஆனால் வெத்தலைக்குள்ளே நரம்பு இருக்கும் பாருங்க, அந்த நரம்பு தான் இந்த படத்தோட அண்ணன் தம்பி உறவு, தாத்தா பேரன் உறவு, சித்தி பெரியப்பா உறவு, பெரியப்பா பெரியம்மா உறவு, மாமே மச்சான் உறவு, எல்லா உறவுகளும் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த இலை தான் தெரியும், அந்த நரம்பு தெரியாது. நம்ம இலையை தான் சாப்பிடுவோம், அந்த நரம்பை பற்றி நம்மளுக்கு எதுவுமே உறுத்தாது. அதில் எவ்வளோ தியாகங்கள் இருக்குது, சாக்ரிஃபைசிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த ஒரு வெத்தலை இருக்கும். ஆனால் அந்த வெத்தலையில் நிறையா பாக்காக இருக்கலாம், எல்லாமா இருக்கலாம். நான் மேக்ஸிமம் ஒரு சுண்ணாம்பாக இருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா செவக்கும். அதனால் இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு, நான் வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் கபடியை பற்றி எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஆனால் அந்த கபடி வந்து ஒரு பெரிய பிடி மாஸ்டரு, ஒரு ஃபைட் மாஸ்டர் மாதிரி டைரக்டருக்கு வந்து கபடியை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியும். எப்படி பாடி போகணும், எப்படி பாடி திரும்பி வரணும், எங்கே பக்கம் திரும்பணும், எந்த லக்கை எப்படி திருப்பி வைக்கணும், டச் பண்ணிட்டு எப்படி போகணும், எந்த பாயிண்ட்ஸ் எப்படி எடுக்கணும், எல்லாமே தெரியும். அவர் ஒரு தடவை பாடி போவார், அதே மாதிரி நம்ம பாடினாலே போதும். ரொம்ப கஷ்டப்பட்டு உருண்டு உருண்டு பண்ணோம் அப்படிலாம் நான் சொல்ல வரல. அவர் பாடி பாடி போங்க கட்டும்பார், திரும்புங்க கட்டும்பார், சிரிங்க கட்டும்பார், காலை தொடுங்க கட்டும்பார், தோட்டம் தொடுங்க கட்டும்பார். க்ளீனாக யாருமே சிரமப்படாமல் அந்த 30 நாள் 35 நாள் அது அழகாக அந்த பண்ணோம். இந்த படத்தில் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. ஆர்கே சுரேஷ் சார் இருக்கார், துரை சுதா இருக்கார், அப்புறம் ராதிகா மேடம் இருக்காங்க, பாலசரவணன் இருக்கார், நிறையா பேர், நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. எல்லாத்தையும் ஒரு ஃபார்ம் பண்ணி ஒரு படமாக இந்த பட்டத்து அரசன் வந்ததுக்கு மிகப்பெரிய காரணம். அஞ்சனா சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு முத்தாய்ப்பா அவங்களோட செல்லக்குட்டி rajkiran சார் தான் ஒரு முத்தாய்ப்பாக இருந்தார். அவர் வந்தோடனே தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிவு வந்துச்சு. நான் என்றைக்குமே ஒரு கதையெல்லாம் கேட்டு கதையெல்லாம் கேட்பேன் வைப்பேன். அப்புறம் லொக்கேஷனில் போய் சீன்லாம் சொல்லுவாங்க, சரிம்மா டைலாக் தாங்கம்மா, சரிம்மா இங்கே வாங்க இங்கே வாங்க பேசிக்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஓகே, அது ஒரு 5 மினிட்ஸ் தான். அப்படியே பார்ப்பேன் பார்ப்பேன் பார்ப்பேன். அதுக்கப்புறம் ஏதாவது அந்த வரி முக்கியமான வரின்னா மனப்பாடம் பண்ணுவேன், இல்லாட்டி சும்மா தான் இருப்பேன், பேப்பர் படிப்பேன், செல்லை நோண்டுவேன். ஆனால் rajkiran சார் மாதிரி போய் ஒரு சேரை போட்டு அப்படியே அமைதியாக உட்காந்தே இருப்பார். இது என்ன செய்யலாம், இதை அவர் எப்படி சொல்லியிருக்காரு, நம்ம என்ன செய்யலாம், ஏது பண்ணலாம்னு அப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் ஏதோ யோசிச்சிருக்காரு. நான் சேரை போட்டு போய் உட்காந்து அப்புறம் சார் சாப்பிட்டீங்களா அப்படின்னு என்னை அப்படி உத்து பார்ப்பார். நான் அப்புறம் சார் உங்களுக்கு எந்த ஹோட்டலு அப்படிம்பேன். அப்படி லேசாக தலையாட்டுவார். அப்புறமேலு பார்த்துட்டு வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க சார், ஆக்சுவலாக இப்போ இன்னமும் அந்த வீட்டில் தான் இருக்கீங்களா அப்படிம்பேன். அப்படியே பார்த்துக்கிட்டே பார்ப்பார். பார்த்தோன்னே சேர் எடுத்துகிட்டு மாப்பிள்ளை அங்கிட்டு போடு, வந்து டம்முன்னு அடிச்சு போட்டாருன்னா வம்பாய் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு தூரமாக போயிடுறது. என்னன்னு கேட்டோம்னா அந்த கேரக்டரில் இருக்கார், ஒரு 12 மணிக்கு மேலே வேணால் போய் பேசுங்க அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுது. நம்மளுக்கு கிடைச்சது ஜெயபிரகாஷ் சார், துரை சுதாகர் அவங்ககிட்ட போய் உட்காந்து பேசுறது. டைரக்டர் நினைப்பார், நம்ம சொன்ன சீனை நல்லா பயங்கரமாக பேசுகிறாங்க போல், மெருகேற்றி கொண்டு வந்துடுவாங்க. லைக்காவில் வந்து பின்னி எடுத்து இந்த பட்டம் எங்கடா இருக்குன்னு பார்த்தா கால் மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. யாராவது தூரத்துலேருந்து வந்து என்ன பேசுகிறான்னு பக்கத்துலேருந்து வந்தா, சுதாகர் நான் தான் நேற்றே சொன்னேன்ல மதியானம் புரோட்டா திங்க மாட்டேன்னு, அது எதுக்கு ஏங்க இந்நேரம் நல்லி குழம்பு வச்சிங்க? இல்லை நல்லி குழம்பு ராஜுக்குன்னு அது அந்த வாளியை தூக்கி அங்கே வைங்க, நீங்கள் எங்க இங்க அப்புறம் நீங்கள் அது இப்போ இடியாப்பம் கொண்டு வாங்க, இருங்க இதை முதல் சாப்பிடுங்க. அப்புறம் தூரத்துலேருந்து பார்க்கல இந்த படத்தை எப்படியாவது நிப்பாட்டி போடுவாங்க போல. இது வந்து இப்படி நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாதுங்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் பக்கத்தில் வர வரத்தான் வேணும்னா அந்த குழம்பை சுட வச்சு கொடுக்க சொல்லுங்க, மீன் குழம்பு தானே அந்த வீட்டில் கேளுங்க. அவ்வளோ தூரம் ஒரு திண்ணி பயலா ஒரு 70 கிலோவில் போய் 82 கிலோவா வெளியே வந்து என்ன செய்யறதுன்னே தெரியலை. அப்படி இருக்கு. அது அவர் வந்து நம்ம இல்லைண்ணே நம்ம போகலான்னு, அண்ணே நீங்கள் வளர்ந்துட்டீங்க, அவர் நான் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கு நான் என்ன செய்யறது, நான் 7 மணி நான் 6:45 போயிடுறேன், ஏயா உயிரை வாங்க, கேமராவே வந்திருக்காதியா இரியா அப்படின்னு அந்த ஆள் கேட்கவே மாட்டாப்புல. போகையிலே காலையில் 7:30 மணிக்கு ஸ்வீட்டை வாங்கி 1.5 கிலோ ஸ்வீட்டை வச்சு சாப்பிடுங்க மாப்பிள்ள, வசனம் பூரா மறந்து போகும். புரியுதுங்களா உங்களுக்கு? அது மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. அது ஒரு 2 மணினாலும் 3 மணினாலும் நாளைக்கு என்ன சாப்பிட்றதுங்கிறது இப்போ ஃபோன் பண்ணுறது. ஆக தஞ்சாவூருக்கு ஷூட்டிங் போனோமாங்கிறத நீங்கள் நல்லா யோசிச்சுக்கணும். அப்போ ஜேபி சார் வந்து கபடி கபடி விளாட்றது, அவர் வந்து மூத்த மகன், அவர் வந்து இருங்க கொஞ்சம் இருங்க நான் வந்து பாடி போகிறேன் அதை போகிறேன், இப்போ பேச வேணாம் சிரிக்கணும், அதெல்லாம் வரும் sir, film called cut and paste, cut பண்ணி எடுத்துக்கிறோம் வாங்க அப்படின்னா, ஐயையோ உன்னைய கொண்டு வந்த ரிலேஷனை என் கூட போட்டு விட்டாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சிரமப்பட்டு தான் இதில் இருந்தார். என் மாப்பிள்ளை வந்து சுரேஷ் வந்து என் காம்பினேஷன் இல்லை, நான் போகையில் ஃப்ளாஷ்பேக்கில் இருந்தார் சார், அவர் போயிட்டார் சார், அவர் போட்டா பார்த்து சாமி கும்பிட்றேன் சார் அப்படின்னாங்க. அதனால தான் அவருக்கு நம்மளுக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லாமல் போயிடுச்சு. பட் இந்த படம், இந்த பொத்தாரி அப்படிங்கிற ஒரு கேரக்டரு அந்த ஊரில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொரு கேரக்டராக பார்த்து பார்த்து வச்சாங்க நாங்கள். அதில் செல்லியான ஒரு கேரக்டர் ராஜ ஐயப்பன் பண்ணியிருக்காரு, ஜேபி சார் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, எல்லாரும் பண்ணியிருக்காங்க. ஆனால் கண்ணன்னு ஒரு கேரக்டரு இருக்குது. அந்த கண்ணங்கிற கேரக்டர் தான் நான். என்னென்ன கேட்டால், ஒரு பெரிய வீட்டில், அதாவது வீட்டோட மாப்பிள்ளை மாயி, வீட்டோட மாப்பிள்ளை எவ்வளோ கௌரவமாக வாழ்வாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எப்போ பார்த்தாலும் ரோட்டில் பையோட ஏறிவாங்க. என்னன்னு கேட்டோன்னே என் மாமனார் செருப்பு அந்து போச்சு, அதை போய் தச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க, இவன் மார்க்கெட் போவாங்க. அது ஏதோ சிட் ஃபண்ட் கம்பெனியில் சீட்டு போடுற மாதிரியே நடந்து போவாங்க. அதுக்கப்புறம் புள்ளைய தூக்கிட்டு எங்கேயாவது முக்கில் பெருமாள் கோயில், காளியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில்கிட்ட நிற்பாங்க. என்னன்னு கேட்டால் மாமியாரோடு, என் மாமியாரோட சின்ன பையன் மருமகன், சின்ன பிள்ளை அழுதுகிட்டே இருந்துச்சு, சும்மா தான் நிற்கிறாங்க போய் நில்லு மார்க்கெட்லன்னு அங்கே தூக்கி திரிவாங்க. இது என்ன வீட்டோட மாப்பிள்ளை. நான் பார்க்கல மாமனார் இவர் யார், இவர் பெரிய ஊர், இவர் தான் பெரிய ஆளான்னு சொல்லுவோம். மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டோம்னா திட்டு தின்னு ஓடி போய் என்னவாம்மா காலில் முள்ளு குத்துன மாதிரி இருந்துச்சுன்னு காலில் உட்காந்துக்கணும். அந்த மாதிரியான ஒரு கேரக்டரு. சரி அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ரொம்ப, அதாவது இவ்வளோ ஒரு ஹியூமர் இருக்குது, இவ்வளோ இருக்குது, அது இதுன்னு சொன்னார். பட் அதில் நம்ம ஒன்று கூட சேர்க்க விடலை, ஒன்று கூட குறைக்க விடலை. அது வந்து சர்க்குணம் சார் வந்து எடுத்துகிட்டே இருந்தார். டைரக்டரை பற்றி ஒன்று சொல்லணும்னா துரை சுதா தான் சொல்லணும், அவர் சொல்ல மறந்தார். கஜா புயல் அப்போ அங்கேருந்து பாதிக்கப்பட்டு அத்தனை பேரும் சென்னைக்கு வந்தாங்க தஞ்சாவூரில். ஆனால் நம்ம ஊர் பாதிப்பாயிருச்சேன்னு சொல்லி இந்த ஆள் தான் வேட்டியை கட்டி கையில கட்டி ஊருக்கு போனார். அந்த ஊர்க்கார மக்களுக்காக அங்கேயே உட்காந்து வேணுங்கிற எலக்ட்ரிசிட்டி இல்லை, ஒன்றுமே இல்லை, அவ்வளோ தூரம் இருந்தார். இப்போ கூட எப்பயாவது செல்ல அமர்ந்து போச்சுன்னா அந்த ஊரில் தான் இருப்பார். ஒரு ஜேம்ஸ் கேமரூன் படத்தை பார்த்தோ, ஒரு ஒரு வேற ஒருத்தன் பெரிய பெரிய படங்கள் பார்த்தோ, இங்கிலீஷ் ஃபிலிம்லாம் பார்த்தோ, அவர் வந்து படங்கள்லாம் பண்ணுறதே இல்லை. ஒரு கேரக்டர் எப்படி இருக்குது, அவன் எப்படி வாழ்ந்தான், இவன் எப்படி வாழ்ந்தான், இது என்ன செஞ்சான், அதை என்ன செஞ்சான், இதை பார்த்தே ஒரு கதை பண்ணுறதுக்கான ஒரு கேரக்டரு அது வந்து கொஞ்சம் ரொம்ப ரேர். நான்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான்லாம் டைரக்டராக இருக்கும்போது நான் ஆக்ஷன் கட்டுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே காலையிலே நான் தான் டைரக்டருங்கிறத எல்லாருக்கும் சொல்லிடுவேன். ஏன்னா நான் தான் லேட்டாக வருவேன். காலையில் 7 மணிக்கு கூலிங் கிளாஸ் போடுவேன், ட்ரௌசர் போட்டிருப்பேன், வந்தோடனே வேறு ட்ரௌசர் மாற்றுவேன், எல்லா அட்ராசிட்டி போடுவேன். காப்பி கொண்டு வந்தேன்னா டீ தானே கேட்டேன்பேன், இந்த வெட்லாத்தை கழுத்தில் கட்டுவேன், மண்டையில் கட்டுவேன், என்னென்னமோ செய்வேன். அப்போ தெரிஞ்சிருவேன் தான் டைரக்டர் போலன்னு. ஆனால் எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட்டமாக இருப்பாங்க எல்லாரும், அந்த தஞ்சாவூர்காரங்களே கேட்பாங்க, யார் அதில் டைரக்டரு, எங்கே இருக்காப்புல, இந்த ஆள் தாயா வேட்டிக்கிட்டு இருக்கான் பாரியா, இவன் தாயா அப்படிம்பார். யாருக்குமே அந்த செப்பரேஷன், என் படங்கள் பேசணும் அப்படிங்கிறக்கூடிய உழைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் இவர். அந்த அளவுக்கு அழகாக, அதாவது நான் எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து இங்கே எனக்கு மட்டும் இது மட்டும் வேணும், எனக்கு இது மட்டும் வேணும், இது மட்டும் வேணும்னு சொல்லி ஒரு நடந்துக்கிட்டே இருப்பாப்புல. இங்கே போவாப்புல, அங்கே போவாப்புல, அங்கே போவாப்புல, இங்கே போவாப்புல, பின்னாடியே கேமராமேன் போவார், இங்கே வச்சுங்க, இங்கே வைங்க, இங்கே வச்சுங்க, இங்கே வச்சுங்க, எந்த கடும் சொல்லும் சொல்ல மாட்டார். ஒரு நல்ல இயக்குனர். இப்போ மேடம் சொன்ன மாதிரி லைக்கால எப்படி படம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சீக்ரெட் சொல்லிட்டாங்க. ஏன்னா தஞ்சை மக்களை பற்றி பெருமையாக பேசினா அவங்க படம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். பொன்னியின் செல்வன் இது தஞ்சாவூர். அப்போ இனிமேல் கதை பண்ணுறவங்க தஞ்சாவூர் பேஸில் லைக்காக்கு போய் ஜி இந்த தமிழ்குமரனை பார்த்து கதையை சொல்லுங்கள். பேசிக்காக ஓப்பனிங் எடுத்தாலே தஞ்சாவூர்னு சொல்லுங்கள், ஒரு மேக்ஸிமம் கன்சிடரேஷன் வரும். ஓகேவா? அது மாதிரி அந்த ஃபார்முலாவை பற்றிங்க நீங்கள் நம்பவே மாட்டீங்க. 92 93ல் நான் டேரக்டர் பாலா சார் நானும் ஒரு ஹீரோட்ட, ஒரு நிறையா ஹீரோட்ட போய் கதை சொல்கிறோம். என்னைய வந்து மொட்டை அடிக்க சொல்கிறா அப்படின்னு ஒரு ஹீரோலாம் சொல்லியிருக்காங்க. ஏன் நான் இருக்கிற லெவலுக்கு மொட்டை அடிச்சுட்டு உங்கள் கூட 2 வருஷம் உட்காந்துருக்கணுமா அப்படிலாம் சொல்கிறாலும் நிறைய பேர் இருக்காங்க. என்னையா செய்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். தீபாவளி தீபாவளியாக வருது, வருஷம் வருஷமாக போகுது.
அப்போ அந்த படத்துக்கு பேர் அகிலன்னு பேர் வச்சுருந்தோம். ஒரு ஹீரோட்ட போய் கதை சொல்லிட்டு வரோன்ட்டு போகிறோம். கதை கேட்குறாரு, நல்லா இருக்கு நான் பண்ணுறேன், என்றைக்கு நான் மொட்டை எடுக்கணும் சொல்லுங்கள், நான் மொட்டை எடுக்கிறேன், இந்த ஒரு படத்தை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன், நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க, சாப்பிட்டீங்களா வச்சீங்களான்னு ஒரு கேரக்டர் கேட்குறாரு. அவர் தான் atharvaவோட அப்பா முரளி சார். நீ சாப்பிட்டீங்களா வச்சீங்களா, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, எங்கே போகிறீங்க, என்னென்ன பண்ணியிருக்கீங்க, சரி இது ஓகேவா, இந்த கதையை நான் பண்ணுறேன்னு அவர் தான் சொன்னார். நானும் உதயம் தேட்டர் வாசலில் அவர் வந்து சொல்கிறாரு, முரளி சார் ஓகேங்கிற மாதிரி இருக்கியா கேட்டார். அப்புறம் நான் அவர் முன்னாடியே போயிடுவோம், இருங்க பார்ப்போம், இப்போ ரகுமான் ஒருத்தர் வந்திருக்காரு போல, அவர் மியூசிக்கை போட்டுருவோமா, அங்கே இல்லை இல்லை ராஜா சாரே போட்டுருவோம், இல்லை நான் சொல்கிறேன் இல்லை ரகுமான் சார், இல்லைப்பா ராஜா சார் தான் கரெக்டாக வரும். அப்படியெல்லாம் பேசி அந்த ஒரு கேரக்டர் இந்த கதை நல்லா இருக்குது, இதை விட்டுறாதீங்க, இதை பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொன்ன ஃபஸ்ட்டு கேரக்டர் atharvaவோட அப்பா. எனக்கு அதனால தான் எனக்கு தம்பியை பார்க்கும்போது அவ்வளோ பெரியோட நோபல் கேரக்டர் தமிழ் சினிமாவுக்கு செஞ்ச ஒரு மனுஷனோட பையன் மிகப்பெரிய உயரத்தில் வரணும் அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம். அது அவர் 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 வந்து அந்த தம்பி ஜெயிக்கணும், நம்ம அண்ணன் மகன் மாதிரி, தம்பி மகன் மாதிரி, நம்ம புள்ள மாதிரி. அந்த பையன் வந்து அந்த தம்பி ஜெயிச்சிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே. ஏன்னா அவங்க அப்பா அவ்வளோ இன்புட்ஸ் போட்டிருக்காரு, இந்த தமிழ் சினிமாவுக்கு எவ்வளோ போட்டிருக்காரு, மிகப்பெரிய இயக்குநருக்கெல்லாம் ஓப்பனிங் கொடுத்துருக்காரு. அவரோட பையன் வந்து ஜெயிக்கணும். அதுக்கு வந்து சற்குணம் சார் இருக்கார். இப்போ சண்டிவீரனுக்கு அப்புறம் இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒரு காம்பினேஷன். இதுக்கப்புறம் வரும் வருஷங்கள் எல்லாம் எந்தவித கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் 2 பேரும் பயணிக்கும் பொழுது ஒரு நல்ல படங்களை நீங்கள், சார் தானே சொல்லிட்டாரு, எங்கள் டேரக்டர் தானே சொல்லிட்டாரு, என் தம்பி ஹீரோ தானே சொல்லிட்டான்னு சொல்லி நீங்கள் 2 பேரும் ஒரு சந்தோஷமாக ஒரு ஒரு அந்த படத்தில் நடிக்கிறேன் நடிக்கல அதெல்லாம் ஒன்றும் மாட்டேங்குது. நீங்கள் ஒரு ட்ராவலாக ஒரு வெற்றி படமாக நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க போல், ஷூட்டிங் போங்க, எல்லாத்துலேயும் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா, குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல். அதனால் நானே போய் சாப்பிட்டியா குட் மார்னிங் அப்படின்னு, குட் மார்னிங் நல்லா இருக்கலன்னு, ஓ இவன் நல்லா பேசுகிறான் போலன்னு சொல்லிட்டு மறுநாளும் குட் மார்னிங் குட் மார்னிங் பார்க்கையில் குட் மார்னிங் சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, எங்கே ஸ்டே பண்ணிடுறீங்க கேளுங்க, நைட்டு உங்களுக்கு போச்சான்னு கேளுங்க, ஏதாவது 3 வார்த்தை பேசுங்க அப்படின்னு. மறுநாள்லேருந்து காலையில் 7 மணிக்கு இறங்கினோடனே 7 வார்த்தையை முதலே கேட்டுருவாப்புல, சாப்பிட்டீங்களா, நைட்டு போச்சா, இன்றைக்கி போச்சா, இன்றைக்கி போச்சா, இன்றைக்கி போச்சான்னு கேட்பாப்புல. பார்க்க போட மாட்டார், சேட்டு குடிக்க மாட்டார். நேற்று ஃபுல்லாக பார்ட்டினே மண்டை வலிக்குதுன்னு சொன்னதில்லை. அப்போ பார்த்ததுக்கு இப்போ பார்த்து 12 கிலோ குறைஞ்சிருக்காரு. ஒரு ஃபிட்டான ஒரு ஹீரோ நம்ம பிள்ளை. அவர் ஜெயிக்கணுங்கிறது தான் என்னோட எண்ணம், இந்த பட்டத்து அரசனோட எண்ணம். ஸோ இந்த படம் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும், எல்லாத்துக்கும் இன்னொரு லெவலில் கொண்டு போய் நிப்பாட்டும் அப்படிங்கிறது தான் என்னோடய விஷயம். அதுக்கப்புறம் ஜேபி சார்கிட்ட சொல்லணும்னா, நான் அஜித் படம் முடிச்சுட்டு அடுத்த படம் அவங்க தான் எனக்கு 50 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து திருப்பி அஜித் சாரை வச்சு படம் பண்ணலாம்னு இருந்தோம். அதில் ஏதோ வெளில உள்ளே போய் அதுலேயே 50 லட்ச ரூபா லாஸு. இப்போயும் அவர் கூட பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா என்னம்மா காசு விட்டு பாருங்கிற எண்ணம் தான் இருக்குது. அதை மறந்துடாமல் எப்பயாவது பார்த்து அதை தட்டி விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது இந்த படத்தில் ஒரு rajkiran சாரோட சாக்ரிஃபைசிங் அந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கு 1 மணிக்கு ஒரு டேங்கில் லாரி தண்ணி எடுத்து அவர் மேலே ஃபுல்லாக அடித்து, இப்போ லாஸ்ட்டு நவம்பர் டிசம்பர்னு நினைக்கிறேன், அந்த குளிர்லையும் அவ்வளோ பனிலையும் அவ்வளோ டெடிகேஷனாக பண்ணியிருக்காரு. அதுக்கு காரணம் அந்த உழைப்பு, அந்த உழைப்பு தான் இருக்குது. நேற்று கூட ஒரு பெரிய காமெடி நடந்துச்சு இன்டர்வியூவில். சார் நீங்கள் நல்லா நடிக்கிறீங்க நல்லா நடிக்கிறீங்கன்னு பேசிக்கிட்டே இருந்தான் இந்த விஜய் டிவி பாலா எல்லாம். சார் நல்லி எலும்பு நீங்கள் கடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்னா. ஆமாப்பா கடிப்பேன்னா. கொண்டு வாங்க நல்லி எலும்பு, 7 நல்லி எலும்பை கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து அதை கடிங்க சார், நாங்கள் பார்க்கணும் சார்னா. சார் நல்லா தொட்டு பார்த்து நல்லா கட் பண்ணடா, நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி கொடுறா அப்படின்னாரு. இல்லை நீங்கள் கடிக்கிற மாதிரி வாயில் வைங்க போதும்னாங்க. இல்லைப்பா நான் சொல்கிறத கேளு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவன் சொன்னான், நான் சினிமாவுக்கு வந்ததே ரொம்ப தொடைய பார்த்தா சார். அதுக்கப்புறம் நீங்கள் தொட்டை வேட்டி முடிச்சுக்கிட்டு தொட்டையில் ஒரு அடி அடிப்பீங்களா, அதுக்காக சார். சார் உலகத்தில் எதேதோ காரணமாக இருக்கும். கலைஞர் கதை வசனத்தை பார்த்து சினிமாவுக்கு வந்திருப்பாங்க. அப்புறமேலு டிஆர் ராமண்ணா படங்களை பார்த்து வந்திருப்பாங்க. பி மாதவன் டைரக்ஷன்லேருந்து வந்திருப்பாங்க. அப்புறமேலு நம்ம ஏபி ராஜன் வசனத்தை பார்த்து வந்திருப்பாங்க, சிவாஜி பார்த்து வந்திருப்பாங்க, எம்ஜிஆர் வந்து பார்த்துருப்பாங்க, நிறைய ரத்த கண்ணீர் பார்த்து வந்திருப்பாங்க, நிறைய பார்த்து வந்திருப்பாங்க. ஆனால் இவன் rajkiran சார் தொடையா ரொம்ப தொடையும் பார்த்து நான் சினிமாவுக்கு வந்தேன்னால அவன் டைட்டாக ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன் நான். ஓகேவா? ஸோ அதான் எனக்கு சொல்கிறேன், நான் எது எதோ இம்ப்ரெஸ் பண்ணலாம்னு நினைக்கிறது. அதை அதை இதை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணேன்னா சாருக்கு அந்த அந்த ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த படத்தில் அது என்னோட நாங்கள் ரைட்டர்ஸ் யூனியனில் இருக்க எங்கள் செயற்குழு உறுப்பினர் என் சகோதரன் ஊ சொல்றியா ஊ சொல்றியா, நம்ம விவேகா எழுதின பாடல் வரும்னு நினச்சேன். அந்த பாடல் வந்து ஃபேமிலி பாட்டாக பின்னாடி வரும்னு நினைக்கிறேன். அந்த பாட்டு வரும். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கார் ராஜா முகமது. ராஜா முகமது வந்திருக்காரு. உட்காருங்க ராஜா முகமது. அது அவரை பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட எடிட்டர், தேசிய விருது பெற்ற எடிட்டர். இவர் வந்து ஸ்ரீகர் பிரசாத் வேலை பார்த்தார். அப்போ வேலை பார்க்கும்போது அஜித் படம் நான் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து ஒரு கேபினில் கன்னத்தில் முத்தமிட்டால் நடக்கும், இன்னொரு கேபினில் என் படம் அஜித் படம் நடக்கும். நான் எப்போ எடிட்டிங் போனாலும் எனக்கு மார்க் பண்ணுறது, பக்கிறது, ரஃப் கட் பண்ணுறது எல்லாமே ராஜா முகமது வருவார். எனக்கு ஸ்ரீகர் பிரசாத் நான் சொல்கிறத அவர் கட் பண்ணணும்னு நான் நினைப்பேன். ஆனால் அவர் வந்து இன்னொரு 5 டேஸ் கழிச்சு நான் வந்து உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். எப்போ பார்த்தாலும் இவரே வந்து உட்காருவார். நான் சொன்னேன், எதுக்குங்க நீங்கள் அவரை கூப்பிடுங்கன்னு. இல்லை, அவர் பக்கத்தில் மணி சாரோட கட் பண்ணுறதை பார்க்குறாரு அப்படின்னு. அப்போ ஒன்று செய்யுங்க, என்னை மணி சார் ரூமில் கொண்டு போய் விடுங்க, அவர் எப்படி கட் பண்ணுறான்னு பார்ப்போம். யோ நீ ஓன் படத்தை பாரியா, அவர் படத்தை நீ பார்த்துன்னு. இல்லைங்க அவரெல்லாம் எப்படி எடுக்கணும், அவர் எப்படி எடுக்கிறான்னு வேலை பாரு, எடிட்டிங் தொழில தெரியும் அப்படிம்பாரு. ஸோ என்னோட நல்ல ஃப்ரெண்டு ராஜா முகமது. இந்த படம் எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரிய முயற்சி. இந்த முயற்சிக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். பட்டத்து இளவரசன் வர 25ஆம் தேதி ரிலீஸ். எல்லோரும் தேட்டரில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், க்ளீன் you certificate, UA கிடையாது, ஏ கிடையாது, க்ளீன் யூஏ. தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆனால் கூட இட்லியோட கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டே படம் பார்க்கலாம். இன்றைக்கி பட்டத்து அரசன் அப்படின்னு படம் பார்க்க போனால் கூட, அப்பா பட்டத்து அரசன் படம் பார்க்க போகிறேன், ஒரு 50 ரூபா கொடுப்பான்னா கொடுப்பான். வேறு எந்த படத்தை 8 மணிக்கு மேலே எங்கே முத்தம் கொடுக்க போகிறேன்னு ஒரு டைட்டில் இருந்தால் அதை அப்பா அம்மாட்ட சொல்ல முடியுமா? ஏம்மா ஐமேக்ஸில் 8 மணிக்கு மேலே முத்தம் எங்கே கொடுக்க போகிறேன்னு ஒரு படம் இருக்குது, 500 ரூபா கொடுங்கன்னு கேட்பா, கொடுக்க முடியுமா? ஆனால் அந்த டைட்டிலே ஒரு நோபலான டைட்டிலு, எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு டைட்டிலு, ஒரு ஃபேமிலியான ஒரு படம். இந்த படத்தை எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக்கா இன்றைக்கி மிகப்பெரிய படங்களை பண்ணிகிட்ருக்காங்க. அதோட பெருமை சேர்க்குற இந்த படமாகவும் atharva சாருக்கும் திரு rajkiran சாருக்கும் சர்க்குண சாருக்கும் அதை சார்ந்த நடிகர் நடிகரும் தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் மிகப்பெரிய லெவலில் அடுத்த பிளாட்ஃபார்ம் போகக்கூடிய ஒரு படமாக இந்த படம் அமையும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பொன்னியின் செல்வன் ஆசிரியர் கல்கி சொன்ன மாதிரி தான், ஒரு நல்ல படத்தின் கதையை, நல்ல கதையை உலகம் பூரா சொல்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதில் தவறு இருந்தாலும் சுட்டி காட்டுறது உங்கள் கையில் தான் இருக்குது. கையில் எடுத்துக்கங்க, பாராட்டுங்க, வெற்றியை தேடி கொடுங்க. நன்றி, வணக்கம், பாய்.